வணக்கம் நேயர்களே. நாம மகர ராசிக்குரிய நவம்பர் மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போம். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேத யோகராஜன். நேயர்களே, நாங்க ஆன்மீகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் இன்னும் பல விஷயங்கள் சம்பந்தமா நாங்க போடுற இந்த காணொலிகள் தொடர்ச்சியா உங்களை வந்து அடைஞ்சு நீங்க அதனால பலன் அடையணும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும் நேயர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பலனுக்குள்ள போவோம். மகர ராசிக்கார நேயர்கள் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல உச்ச குரு பார்வையினால ஞானத்தோடு கூடிய முயற்சியினால தன்னை நில நிறுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே இடம் மாற்றத்துல இருப்பீங்க, சொந்த ஊர்ல இருக்க முடியாது. ஆனா வேற இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஏற்கனவே இடமாற்றம் இருப்பீங்க. நல்ல ஒப்பந்தங்கள், தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வரும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளைக்கு, அப்படி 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 தள்ளி போனாலும் நல்ல ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வந்தே தீரும். வியாபாரிகளுக்கும் அதே மாதிரி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு அப்படி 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 தள்ளி தள்ளி போனாலும் கண்டிப்பாக லாபம் உண்டு. குறிப்பாக இந்த ரியல் எஸ்டேட்டு, ஃபினான்ஸு, கறிக்கடை, இயந்திரங்கள், ஆட்டோ, பொக்லின், ஜேசிபி, இந்த மாதிரி வியாபாரம், இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு ஒப்பந்தின் அடிப்படையில் நல்ல ஒரு பலன்களையும் பல பலனையும் நாம வரவையும் எதிர்பார்க்க முடியும். மூத்த உடம்பு பிறப்புகள் இடம் பிரிச்சு பாக பிரிவினை, அதாவது டாக்குமெண்டேஷன் இந்த மாதிரி செய்யற மாதிரி இருந்தா இந்த மாதிரி விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா உங்களுக்கு லாபம் உண்டு. உங்களுக்கென்று ஒரு தனி இடம் உண்டு. உங்க சொத்து உங்களுக்குன்னு பிரிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ஒரு அப்படி, ஆனா எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. ஊர் விட்டு ஊர் போறது, மாநிலம் விட்டு மாநிலம் போறது, இந்த மாதிரி அலைச்சல்கள் இருக்கும், தவிர்க்க முடியாது. ஆணா இருந்தா அலைச்சல் இருக்கும், பெண்ணா இருந்தா எஃபோர்ட் இருக்கும். ஞானத்தோடு கூடிய அதிகமான எஃபோர்ட் செய்கிற தொழில்கள். கார்த்திகை மாசம் மகர ராசிக்கார நேயர்களே ரொம்ப கவனமா இருக்கணும்.
பெண்களா இருந்தா வழுக்கி விழுறது, ஆகனா ஆணா இருந்தா வாகனத்துல போகும்போது இந்த மாதிரி விழுறது, இந்த மாதிரி சூழல்கள் இருக்கு. ஏங்க ஏங்க கார்த்திகை மாசம் மகர ராசிக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கணுங்க அப்படின்னு அந்த கூமாப்பட்டிக்காரன் சொன்ன மாதிரி சொல்றேன், உங்களுக்கு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சிலர் வந்து ஷேர் மார்க்கெட்ல வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து முதலீடு செய்வீங்க. அதுக்கு புதுசா வந்து என்ட்ரி ஆவீங்க. கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம், வெள்ளியில இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்தியா பணம் அச்சடிக்கிற வரைக்கும் கோல்டோட இது இறங்காது, அதனால தைரியமா கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உங்களுக்குள்ள நீங்களே ஒரு கான்வர்சேஷன் பண்ணிட்டு ஒரு தேடிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க. ரொமான்ஸ் லவ் பண்றதுக்கு தம்பதிகளா இருந்தா ரொமான்ஸ் காட்டுறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒர்க் லோடு அதிகமா இருக்கும். அலைச்சலுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக இந்த மாதிரிலாம் ஆல்ரெடி ஸ்பெண்ட் பண்ண நேரத்துக்காக வந்து ஒர்க் லோடு அதிகமா இருக்கும், அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. நவம்பர் மூணுக்கு மேல ஒரு பழைய தெம்பு, ஒரு அந்தஸ்து அப்படியே ஒரு எழுப்பி விடும் உங்களை, ஒரு துளி விடும், ஒரு சிலுப்பு சிலுப்பிட்டு எந்திரிப்பீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை தேவை மகர ராசிக்கார நேயர்களே. பூர்வீக சொத்து சம்பந்தமான பூர்வீக நிலம் இருந்தா, அதாவது தா அப்பாவோட அப்பா தாத்தா அவங்களுடைய நிலம் இந்த மாதிரி இருந்தா அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை இந்த சமயத்துல நடைமுறைக்கு வரும். பாகப்பிரிவினை பேசுனீங்கன்னா அது வந்து ஒத்து வரும். பெரியமாமா கசின் பிரதர் இவங்களுக்கு எல்லாம் பங்கு இருந்தாக்கா அவங்கள்ட்ட பேசுனீங்கன்னா இந்த சமயத்துல ஒத்து வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நவம்பர் இருபத்தி நாலுக்கு மேல கொஞ்சம் அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் மியூச்சுவல் ஃபண்டு ஷேரு இதெல்லாம் பண்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. குரு ஒரு ஐம்பத்தி நாலு நாள் இது வரைக்கும் இங்க இருப்பார். இருந்து திரும்ப வந்து அவரு எங்க போவாரு, மிதுன ராசிக்கு போய் திரும்ப ரிட்டர்ன் வருவார். ஆனா கண்டிப்பா வர வர வரக்கூடிய வருடங்கள் உங்களுக்கு நல்லபடியா தான் இருக்கும். குறிப்பா மகர ராசிக்கார நேயர்களுக்கு ஒரு ஊக்கம், ஒரு தெளிவு, ஒரு தைரியமா, ஒரு ஃபுல் பிளட்ஜோட போகக்கூடிய ஒரு தன்மை இதெல்லாம் இருக்கும். கவலையே படாதீங்க, தைரியமா போங்க. நவம்பர் இருபத்தி நாலுக்கு மேல வந்து பேச்சு பிரம்மாண்டமா இருக்கும். ஒரு லார்ஜ் ஸ்ட்ரக்சர்ல தான் வந்து பேசுவீங்க. எந்த துறையில இருக்கிறீங்களோ அந்த துறையில உங்களை எல்லாம் வந்து ஏதோ பேசுற கூப்பிட்டாங்கன்னா, ஒரு மீட்டிங்ல பேசுற கூப்பிட்டாங்கன்னா அப்படியே எம்டிஏ வந்து அசந்துருவார், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு ஸ்பீச் வந்து அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். வேர்ல்டு வைடு அப்படி பேசுவீங்க மகராசிக்கார நேயர்களே. பாக்கெட் மணியும் ரைஸ் ஆகும், கவலைப்படாதீங்க. உங்களுடைய வெல்விஷர், மென்டர், கைடர், சீனியர் இவங்களுடைய வழிகாட்டுதல்கள்னால ஞானம் கூடி ஞானத்தோட கூடிய முயற்சிகள்னால பதவி உயர்வு உண்டு மகர ராசி நேயர்களே. நன்றி, வணக்கம்.